காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 5, பகுதி 9. எல்லா பலன்களும் அளிக்காதவராயினும். வெவ்வேறு தெய்வங்கள் வெவ்வேறு பலன்களை தருவதற்கு இருப்பது வாஸ்தவந்தான். விக்னேஸ்வரர் சர்வசக்தர் ஆனாலும் கூட எல்லா பலன்களையும் தாமே அளிப்பது என்று வைத்துக் கொள்ளாமல் விக்னத்தை போக்குவது என்ற ஒரு பலனை மட்டுமே தாம் அளிப்பவராக இருந்து கொண்டு மற்ற தெய்வங்கள் அது அதற்கென்று விதித்திருக்கிற பலன்களை கொடுக்கும்படியாக விட்டுவிடுகிறார் என்றும் வைத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் இவருக்கு சொன்னது மற்ற தெய்வங்களில் சிலருக்கும் பொருந்துவதுதான். அதாவது அந்த தெய்வம் ஒவ்வொன்றை குறித்த புராணத்திலும் ஆகம தந்திரங்களிலும் அந்த தெய்வத்தையே சர்வ சக்தி வாய்ந்த ஏகம் பரம் என்று சொல்லியிருக்கிறது. இது சத்தியம்தான். இருக்கிற ஒரே பரமாத்மாதான் இப்படி பல தெய்வங்களாகி இருக்கிறது. அதுவேதான் நாம் எல்லாராகவும் கூட ஆகியிருக்கிறது. ஆனால் நமக்கு சர்வ சக்தி வாய்ந்த அதுதான் நாம் என்ற ஞானம் கொஞ்சம் கூட இல்லாதபடி நம்மை அதுவே மாயையால் மயக்கி இருக்கிறது. ஆனால் அது தெய்வங்களாகி இருக்கிற போதோ அவற்றில் பிரதான தெய்வங்களுக்கு தாங்கள் பரமாத்ம வஸ்துவே என்ற ஞானம் நன்றாக இருக்கும். எல்லா தெய்வங்களையும் இப்படி சொல்ல முடியாது. அவற்றில் பூர்ண பரமாத்ம சக்தியோடு இருப்பவை, அப்படி இல்லாமல் ஓரளவு சக்தி மட்டும் உள்ளவை என்று இரண்டு பிரிவு உண்டு என்று அபிப்பிராயம் இருக்கிறது. அந்த வித்தியாசங்கள் இங்கே வேண்டாம். ஏனென்றால் பரிபூர்ண பிரம்ம சக்தி வாய்ந்த ரத்னத்ரயம் என்று அப்பைய தீட்சிதர் காரணம் காட்டி நிலைநாட்டியுள்ள சிவன், அம்பாள், மகாவிஷ்ணு ஆகியவர்களுக்காக நாம் பூஜை பண்ணினாலும் கூட ஆரம்பத்தில் விக்னேஸ்வர பூஜை பண்ணத்தானே செய்கிறோம். ஆக பொது வழக்கு என்னவென்றால், எந்த ஒரு தெய்வத்துக்கும் தான் பரமாத்ம வஸ்துவே என்று தெரிந்தாலும் கூட அது சர்வசக்தியையும் காட்டாமல், அதாவது சகலவிதமான பலன்களையும் தானே வழங்காமல் தனக்கென்று குறிப்பாக விதிக்கப்பட்டுள்ள பலனை மாத்திரம்தான் தரும். ஏகமான பரமாத்மா இந்த மாதிரி பல தெய்வ ரூபங்களை கொண்டதே ஒவ்வொன்றும் ஒரு பலன் தர வேண்டும் என்பதற்குத்தானே. இந்த நம்முடைய சனாதன தர்மத்திலே ஜனங்கள் இப்படி ஒரு தெய்வங்களின் கூட்டம் வைத்து கொண்டு விதவிதமான அலங்காரம், ஆராதனா பத்ததிகள், நைவேத்தியங்கள் என்று பண்ண வேண்டுமென்று பரமேஸ்வரனுடைய பிளானில் தானே ஏற்பட்டிருக்கிறது. லோக வியாபாரத்தில் தினுசு தினுசாக கூத்தடிக்கணும் என்று ஈஸ்வரனுக்கு இருக்கிற ஆசையிலேதான் இப்படி பல தேவதா ரூபங்களை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு பலனுக்கு ஒவ்வொரு தெய்வம் என்று அவன் நம் ரிஷிகளுக்கு காட்டி அவர்கள் மூலம் ஒவ்வொன்றுக்கும் மந்திரம் தந்திரம் என்று பிரித்து ஆராதனா கிரமங்களை கொடுத்திருப்பது. இப்படி கொடுத்திருப்பதில் விக்ன நிவாரணத்துக்கென்று விக்னேஸ்வரரை வைத்திருக்கிறான். அதாவது அவனேதான் அப்படியும் ஒரு ரூபம் எடுத்துக்கொண்டிருக்கிறான். ஆகையினாலே அவர் அவருக்கு கொடுத்திருக்கிற அந்த இலாக்காப்படி மாத்திரம்தான் அதிகாரம் வகிப்பார். வித்யை, சம்பத், விஜயம் முதலானவற்றை அவர் நேரே தாமாகவே தரமாட்டார். அது அதற்கான தெய்வம் அந்தந்த பலனை கொடுத்துவிட்டு போகட்டும் என்றே விட்டுவிடுவார் என்றும் வைத்து கொள்ளலாம். இப்போது தத்ஹேது நியாயம் அப்ளை ஆகுமா? ராஜாங்கத்தில் ஒரு மினிஸ்ட்ரி அமைக்கிற போது ஒருத்தர் ஃபைனான்ஸ், ஒருத்தர் மராமத்து, ஒருத்தர் போலீஸ் என்றெல்லாம் பொறுப்பு கொடுக்கிறார்கள். எவருக்கும் எந்த இலாக்காவும் வகிக்கிற யோகியதை இருக்கலாம், அல்லது ஜனநாயக செட்டப்பிலே எதிலுமே இல்லாவிட்டாலும் எதுவானாலும் தெரிந்த மாதிரி எடுத்துக்கொண்டு ஒரு மாதிரி ஒப்பேற்றி விடலாம். எப்படியானாலும் அவருக்கு என்று ஒரு இலாக்கா இருக்கும்போது இன்னொன்றில் ஒரு மந்திரி பிரவேசித்து உத்தரவு போட முடியாது. ஒருத்தரே இன்றைக்கு ஒரு இலாக்கா மந்திரியாய் இருந்துவிட்டு நாளைக்கு வேறு இலாக்காவுக்கு மாற்றப்படுகிறார். அல்லது இன்று வரை 2 இலாக்காக்களுக்கு மந்திரியாய் இருந்துவிட்டு நாளைக்கு ஒன்று அவரிடமிருந்து எடுபட்டு போகிறது என்றால் நாளையிலிருந்து எந்த இலாக்காவில் மாத்திரம்தான் தனக்கு பொறுப்போ அதிலேதான் அவர் அதிகாரம் வகிக்க முடியும். நேற்றைக்கு நான் அந்த இலாக்காவில் பார்த்தேனே, அதிலே இன்றைக்கும் சட்டம் போடுவேன் என்று அவர் பண்ண முடியாதோ இல்லையோ? லோக நிர்வாகம் நடத்துகிற தெய்வ ராஜாங்கத்திலும் இப்படியே தேவதைகள் அவாவாளுக்கு பொறுப்பு தந்துள்ள பலன்களை கொடுத்து அனுகிரகிப்பதுதான் பொது வழக்கு. பொது வழக்கு என்று எப்போது சொல்கிறேனோ அப்போதே இதற்கு அபூர்வ விலக்கும் உண்டு என்பது தொக்கி நிற்கும். ஒரு தெய்வம், அது விக்னேஸ்வரராகவும் இருக்கலாம், வேறு எந்த தெய்வமாகவும் இருக்கலாம். ஏதோ ஒரு தெய்வம் தனக்குள்ளேயும் சர்வசக்தரான பரமாத்மாவே இருக்கிறார் என்ற ஒசந்த சுய அனுபூதியிலிருந்து கொண்டு அனுகிரகிக்கிற போது குறிப்பாக ஒருவித பலனைத்தான் என்றில்லாமல் பரமாத்மா போலவே சகல விதமான பலன்களையும் கொடுத்து விடுவதுண்டு. நீதான் என் ஒரே தெய்வம், உன்னை அன்றி ஒருவரிடமும் போக மாட்டேன் என்று ஒரு பக்தர் ஒரு தெய்வத்தையே இஷ்டமூர்த்தியாக கொண்டு சரணாகதி பண்ணிவிடும்போது அந்த தெய்வமும் பரமாத்ம பாவத்தில் உள்ளூர தன் வரைக்கும் இருப்பதோடு மட்டுமில்லாமல் காரியத்திலும் பரமாத்மாவாகவே சகல பலன்களையும் அனுகிரகிக்கும். அது பரமாத்ம சுவானுபூதி பெறாத குட்டி தேவதையாக அல்லது மானுஷ்மான சாதாரண மாதா பிதா குரு பதி இப்படி ஒருவராக இருந்தால் கூட இவர்களிடம் ஒருத்தர் ஹிருதயத்தை அர்ப்பணம் செய்து சரணாகதி பண்ணிவிட்டால் சாக்ஷாத் பரமாத்மாவே அந்த சரணாகதனின் பக்தியை மெச்சி அந்த குட்டி தேவதை அல்லது மனுஷர் மூலம் சகல பலன்களையும் அனுகிரகித்து விடுவார். ஆனால் இப்படிப்பட்ட சரணாகதி இஷ்ட தெய்வம் என்று ஒன்றிடமே பற்று என்பதெல்லாம் அபூர்வமாகவே இருக்கப்பட்டவை.